ஹாய், அதாவது சூப்பராக ரெடி ஆகிட்டு வெளியில் கிளம்பியாச்சு. எங்கேன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா மாயனூர் தான். அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், அந்த ரெட் கலரில் இருக்குல்ல, அது வந்து மகாமுனீஸ்வரர் கோவில். உள்ளார நல்லா பிரம்மாண்டமாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நானும் போய் பார்த்ததில்ல. ஒரு நாள் நானும் பார்க்குறேன், உங்களுக்கும் காட்டுறேன். ஓகே. அதுக்கப்புறம் இப்போ பார்க்குறது நீங்கள் மாயனூர் ரயில்வே ஸ்டேஷன், இதுவும் ஒரு நாள் காட்டுறேன். சரி, ஓகே. இப்போது என்ன நம்ம பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, காவிரி ஆற்றுல தண்ணி பயங்கரமாக போகுதுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதை ஒரு வீடியோ எடுக்கலாம், உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு தோணுச்சா அதான் வந்துட்டேன். பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்னு, அப்படியே கடல் மாதிரி இருக்குல்ல, செம்மையாக இருக்குல்ல. ஆக்சுவலாக 2 டேஸ்க்கு முன்னாடி இன்னும் நிறையா தண்ணி போயிருந்திருக்கு. பாதி தண்ணி இப்போ குறைஞ்சிருச்சான். ஸோ தண்ணி வந்து ஒரு சில இதில் தான் வந்து திறந்து விட்டுருக்காங்க, மதிலில் தான் திறந்து விட்டுருக்காங்க, எல்லாத்துலேயும் திறக்கல. ஸோ இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா தண்ணி போகுதா. ஸோ அதான் உங்கள்கிட்ட காட்டலான்னு வந்து தோணுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ யாரெல்லாம் மாயனூர் இந்த டேமுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். உண்மையாலும் பார்க்குறதுக்கு ஒரு குட்டி கடல் மாதிரி தானே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காற்று நல்லா செம்மையாக அடிச்சுது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அப்படியே உங்களுக்காக வீடியோ எடுத்து காமிச்சிட்டு நானும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு தான் நானும் அம்மாவும் கிளம்பி வந்திருந்தோம். ஸோ சூப்பராகவே இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணணும். ஸோ பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், இதோட சைடு வியூ நல்லா பயங்கரமாக இருக்குல்ல. தண்ணி எப்படி போகுது பாருங்களேன். ஆக்சுவலாக இங்கே 2 டேஸ்க்கு முன்னாடி மீன் பிடிக்கிற போகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பரிசல்லேருந்து கவுந்து இறந்து போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். So sad. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், அது வந்து ஃபிஷ் மார்க்கெட். அதாவது இப்போ நம்ம அந்த டேம்லேருந்து ஒரு 2 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணோம்னா, கிழக்கு நோக்கி ட்ராவல் பண்ணோம்னா ஃபிஷ் மார்க்கெட். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ட்ராவல் பண்ணோம்னா இந்த மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோவில். இந்த கோவில் ரொம்ப ஃபேமஸான கோவில். இது வந்து காவேரி கரையோரமாக தான் பார்த்துட்டிங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நார்மல் டேஸ்லேயே நல்ல விசேஷமாக இருக்கும். இருந்தாலும் ஆடி 18 அப்போ பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமான க்ரௌடு. எங்கெங்கோ இருந்துலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கோவிலுக்கு வருவாங்க. தள்ளி விலவ முடியாது, கூட்டம் அவ்வளோ இருக்கும். அன்றைக்கி மார்னிங்லேருந்து நைட்டு வரையிலும் பார்த்துட்டிங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்கும். நிறைய கடை வீதிகள் போட்டிருப்பாங்க, ராட்டினம் அது இதுன்னு சொல்லி அவ்வளோ விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்கும். சூப்பராகவே இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த கோவிலில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோட அம்மா அப்பாவோட 60ஆம் கல்யாணம் வந்து பண்ணணும். அப்புறம் என் அக்காவோட கல்யாணமும் இங்கே தான் நடந்துச்சு. ஸோ என்னோட அக்காவோட கல்யாணம் வீடியோலாம் இன்னும் நான் போடல, அதை வந்து நான் சீக்கிரமாக ஷேர் பண்ணிடுறேன் உங்கள்கிட்ட. எங்கள் அம்மா அப்பாவோட 60ஆம் கல்யாணம் வீடியோ பார்க்கலன்னா இதோ மேலே பாருங்கள், ஆட் டு காலில் வந்து ஆட் பண்ணி விட்றேன். ஸோ கிளிக் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதோ இவங்க தான் மதுக்கரை செல்லாண்டியம்மன் சுவாமி. என்னோடு சேர்ந்து நீங்களும் சுவாமி கும்பிடுங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கணும். உங்கள் லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா உங்களால் வர முடியுமான்னு தெரியல. ஸோ அதனால தான் வந்து நான் உங்கள்கிட்ட அங்கே இருக்க எல்லா சுவாமியையும் வந்து காட்டலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த சுவாமிக்கு மேலேயே அவங்க பேரும் இருக்கும். நான் அதையும் காட்டுறேன், பார்த்துக்கோங்க என்னென்ன சுவாமி அப்படிங்கிறத. ஸோ எல்லா சுவாமியையும் உங்களுக்கு நான் கவர் பண்ணுறேன். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் இந்த இப்போ பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இந்த சுவாமிக்கு வந்து ஒரு ஸ்டோரியே இருக்குது. கொஞ்சம் பயங்கரமான ஸ்டோரி. அது கொஞ்சம் லென்த்தாக போகும். என்னால் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண முடியல. ஸோ வேணும்னா நான் அதுக்கு ஒரு நாள் டைம் எடுத்து நான் ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, ஸோ இங்கே இருக்க எல்லா சுவாமியும் உங்கள்கிட்ட கவர் பண்ணி காட்டுறேன், பாருங்கள். என்னோட சேர்ந்து நீங்களும் சுவாமியை தரிசிங்க. ஏன்னா உங்களால் ஸ்ட்ரைட்டாக வர முடியாது, எங்கெங்கேயோ இருந்து பார்ப்பீங்க வீடியோவை. ஸோ அதனால் இந்த வீடியோ மூலமாக அந்த பலனை பெறுங்க அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் கவர் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். ஸோ ஃபைனலாக நல்ல திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு அவ்வளோதான், அப்படியே சுவாமியை சன்னதியை வந்து வலம் வரலான்னு சொல்லிட்டு சுற்றி வந்துட்டு இருந்தேன். அப்புறம் இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆக்டர் பிரசன்னா அண்ட் ஸ்னேகா இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க மேரேஜ் ஆகிட்டு அவங்க கல்யாணம் ஆனால் 3வது நாள் கழித்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு போயிருந்தாங்க. அதாவது பிரசன்னா சாரோட அம்மாச்சி வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே பக்கத்தில் தான், எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இந்த சுவாமி கோவிலுக்கு வந்து இந்த கோவிலுக்கு வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போனாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ நல்ல ஃபேமஸான கோவில் தான். வேணுமா வர முடிஞ்சுன்னா வாங்க. இங்கே பக்கத்துலேயே நிறைய இடம் இருக்கும். அந்த டேமு, இந்த கோவில், அப்புறம் பக்கத்துலேயே ஒரு பார்க் இருக்குது. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், பெரியவங்களுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வேணுமா முடிஞ்சால் டைம் இருந்தால் வாங்க. கரூரில் இருக்கக்கூடிய Mayanur, okay, centre of Tamil Nadu Mayanur. So அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் சூப்பராக போகும். அது இல்லாமல் அந்த மகாமுனீஸ்வர் கோவில் அதுவும் வேறு லெவலில் இருக்கும். அது வந்து நான் ஒரு வீடியோவில் காட்டுறேன். ஓகே, அப்புறம் பிரசாதம் கிடச்சிது. உண்மையாலுமே இந்த பிரசாதம்லாம் கோவிலுக்கு வந்து கிடச்சா அது வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணதாக அர்த்தம். ஏன்னா கோவிலில் இருக்க பிரசாதத்தோட டேஸ்ட்டு தனியே தனி தான். ஸோ நல்லா வாங்கி நல்லா பஞ்சாமிர்தமும் பொங்கலும் நல்லா அமுத்து அமுத்துன்னு அமுத்தியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையாலுமே நம்ம பார்த்து பார்த்து வீட்டில் செய்கிற பொங்கலை விட இந்த மாதிரி கோவிலில் கொடுக்குற பொங்கலோட டேஸ்ட்டே அது தனி தான். அது எப்படின்னே தெரியல. அது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்புறம் சாப்பிட்டு ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணியாச்சு. அப்புறம் அந்த கோவில் பக்கத்துலேயே பார்க் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே தான் போக போகிறோம். வாங்க அங்கேயும் போய் ஒரு காமிச்சிடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணிடுறேன். ஸோ இதை பார்த்தா உங்களுக்கு வரணும்னு ஒரு எண்ணம் தோணலாம். ஸோ அதுக்காக தான் இங்கே என்னென்ன இருக்குன்னு காட்டிடலான்னு எனக்கு தோணுச்சு ஓவராலாக ஒரு வீடியோவில். ஸோ அதான் இங்கே இருக்கிறது வந்து அம்மா பூங்கா. சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் அந்த கோவிலேருந்து ஒரு 2 நிமிஷம் நடந்தாலே இந்த பார்க்குக்கு வந்துடலாம். ஸோ இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்த நேரம் பார்த்து க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டு இருந்ததா. ஸோ அதனால் சரி ஓகே நம்ம உள்ளாரெல்லாம் போவேணாம், வெளியில் மட்டும் ஓவராலாக சும்மா நின்று காட்டினேன்.
இதுக்கு அந்த பார்க்குக்கு ஆப்போசிட்லேயே அந்த கோவிலில் மேரேஜ் பண்ணால் வந்து சாப்பாடு போடுறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு ஒரு 3 மண்டபம் இருக்குது. ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருக்குது ஓவராலாக சொல்லப்போனால். ஸோ இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு பார்க்கை வந்து ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். ஃபிஷ்ஷெல்லாம் நிறையா இருக்கும், சூப்பராகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னொரு நாள் நான் தனியாக அந்த பார்க்கை கவர் பண்ணுறேன். ஓகே, அப்புறம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், இந்த இடம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு. ஸோ அதை வந்து எப்படி வேலை செய்கிறேங்கிற பேரில் எனக்கு மனசே கஷ்டமாயிடுச்சு. என்னடா நல்லா தண்ணி திடு திடு திடுன்னு போகும், பார்க்குறதுக்கே நல்லா இருக்குமா. ஆனால் இதில் நிறைய பேர் விழுந்து சூசைட் பண்ணிக்குவாங்க. ஸோ அதனால் மாற்றினது நல்லது தான், இருந்தாலும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது, இப்படி இந்த இடத்த இப்படி ஆக்கிட்டாங்களே சுத்தம் பண்ணுறேங்கிற பேரில் அப்படின்ட்டு தோணுச்சு. அப்புறம் சர்பத்தெலாம் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.